முனிசிபாலிட்டியில் தான் நிறைய இருக்குது.
சரிங்க.
இது என்ன ஆகும்னா சில நேரத்தில் வந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு திருப்பி எக்ஸ்ட்ரா வேலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது உங்களுக்கு முடிச்சாகணுமே அந்த மாதிரியான இருக்குது. ஆனால் உண்மையிலேயே thank you so much. ஏன்னா I never expected 8 பேரும் உங்கள் பார்ட்டில் முடிச்சிருவாங்க இல்லையா?
ஆ ஆமாங்க.
It is good. சொல்லுங்க உங்கள் மற்ற மக்களுக்கெல்லாம்.
சரி.
This should be an inspiration ஆக்சுவலாக.
சரி.
சாரும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார்.
ம் சரி, பரவாயில்ல, சந்தோஷம்.
அப்ரோச் பண்ணி பேசுவாங்க.
ம்
நிறைய ஒன் ஹவருக்கு ஒரு புள்ளிவிவரம் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ம்
நாங்களும் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே டோர் பை டோராக போய் தான் ஸ்லிப்பை கொடுத்ததை கரெக்டாக அவங்க புரியுற மாதிரி சொல்லி வாங்க. இது ஒன்றுமே இல்லைம்மா, நம்மளோட வாக்காளர் பட்டியலில் பேர் விடுபடக்கூடாதுன்னு தான் எங்களோட நோக்கமே. அதை தாண்டி ஒன்றும் இல்லை. 2002 லிங்க்கு நாங்கள் பார்த்து உங்களுக்கு உதவி பண்ணிடுறோம், நாங்கள் செஞ்சிடறோம். உங்களோட ஆதார் நம்பரு, உங்களோட ஃபோன் நம்பரு, உங்கள் தாய் தந்தையின் பேர் மட்டும் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சது பிடிக்கல, அப்பா அம்மாவோட பேசுறீங்க பேசுறது விஷயமே கிடையாது. நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் நாங்கள் சேர்த்து விடுவோம், அவ்வளோதான் விஷயமே அப்படின்னு சொல்லி அப்படிதான் சொல்லி கலெக்ட் பண்ணுவோம் நாங்கள்லாம் வீடு வீடா.
எந்தெந்த பார்ட்டு? இது எல்லாமே டவுனா?
267 முதல் 274 வரை மேடம். திருவாச்சூர், கல்பாடி 500. ஃபர்ஸ்ட் இப்போ 800னா ஃபர்ஸ்ட் ஒரு 700 முடிச்சிடலாம் மேடம். கடைசியாக 100 தான் வந்து நிறைய கிரிட்டிகல்ஸ் இருக்குங்க.
Yeah yeah correct.
ஆமாங்க மேடம். அப்புறம்.
கொஞ்சம் சிரமம் பார்க்காத நாங்களாம் 2 மணி நைட்லலாம் ஏற்றிருக்கோம், 3 மணிக்கெல்லாம் ஏற்றிருக்கோம்.
நைட்டு 1 மணி வரைக்கும் செஞ்சுப்போம் மேம். 1 மணி.
Very good, very good. உண்மையிலே சந்தோஷம்.
ஏன்னா சார் அப்ரோச் பண்ணதுக்காக
அதே மேடம், ஒரு சிலர்லாம் கூட கொஞ்சம் மறுப்பு, இது கொடுத்துதான் ஆகணுமா அப்படின்லாம் கூட கேட்டாங்க. இல்லை சார், அவங்களுக்கு தகுந்த மாதிரியே போய் இது முக்கியமான ஒரு வேலைங்க சார், நாங்கள் முடிச்சுதான் ஆகணும், ஒண்ணுமே இல்லை, உங்க ஆதார் மட்டும் கொடுங்க.
ரொம்ப வயசானவங்க 2002லாம் கேட்போம், கொஞ்சம் பயந்தாங்க. ஆனால்
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பணியை செஞ்சதில் டெத்து முக்கியமாக நான் 25 நீக்கியிருக்கேன்.
ஓ.
ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்ல அவர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஓட்டு வச்சிருக்காரு.
ரெட்டை பதிவு.
இப்போ வீடு வாடகைக்கு விட்டுட்டு அங்கே போயிட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் விட்டு கொடுக்காம பேசிட்டே இருந்தாரு. கிட்டத்தட்ட அவங்க வீட்டில் 4 ஓட்டு. கடைசியாக திருப்பி திருப்பி நான் என்கொயரி பண்ணும்போது அடுத்த பட்சமாக சொல்லவே மாட்டேனாரு. இல்லை உங்களுக்கு ஓட்டு இருக்க இடத்த நான் சொல்லிடுவேன், கரெக்டாக சொல்லலை அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு மேலே கமிஷன் வந்து என்கொயரி பண்ணுவாங்க, நாங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் சரிம்மா எனக்கு இந்த ஸ்கூலில் ஓட்டு இருக்கு, என்னதை கேன்சல் பண்ணிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் விளக்கங்கள் கொடுக்கவும் டைம் ஆயிடுச்சு மேம். அதனால இல்லைன்னா இது கூட நாங்கள் வந்து போன வாரத்தில் புதன் சபாவிலே முடிச்சு போனோம் வச்சுக்கோங்க.